காலங்கள் ஒரு பொழுதும் காத்திருப்பதில்லை. பல ஆண்டுகளுக்கு முன்னர் காலணிகளை தயாரித்து விற்பனை செய்யும் நிறுவனம் ஒன்று இந்தியாவில் காலணிகள் விற்பனை செய்வதற்கான சாத்தியங்களை அறிவதற்காக தனது விற்பனை முகவர் ஒருவரை இந்தியாவுக்கு அனுப்பி வைத்தது. அவரும் அங்குள்ள நிலைமையை ஆராய்ந்து பார்த்துவிட்டு, இந்தியாவிலே வசிக்கும் அநேக மக்கள் காலணிகள் அணிவதில்லை எனும் காரணத்தினாலே அங்கு காலணிகள் விற்பது மிகவும் கடினம் என கூறினார். பல மாதங்களின் பின்னர் அதே நிறுவனம் வேறு ஒரு விற்பனை முகவரை இந்தியாவுக்கு அனுப்பியது. அவரும் அங்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்து பார்த்துவிட்டு, இந்தியாவிலே வசிக்கும் அநேக மக்கள் காலணிகள் அணிவதில்லை எனும் காரணத்தினாலே அங்கு காலணிகளை விற்பது மிகவும் இலகுவாக இருக்கும் என்று அறிவித்தார். அவர்கள் கூறிய காரணம் ஒன்றாக இருந்தன. ஆனால் அவர்களது கண்ணோட்டம் வேறு வேறாக இருந்ததனால் அவர்கள் எடுத்த முடிவுகள் வேறு வேறாக இருந்தன. இன்று உலகத்தின் நிலைமையை பார்த்தால் பெரும் போர்கள், பொருளாதார வீழ்ச்சி என ஏராளம் விரும்பத்தகாத நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டுள்ளன என்பது உண்மைதான். நல்லதோ கெட்டதோ கடந்து போன நாட்கள் ஒரு பொழுதும் திரும்ப வரப்போவதில்லை என்பதும் உண்மைதான். அப்படியென்றால் நாம் யார், இந்த வாழ்க்கை என்றால் என்ன என்பது போன்ற வினாக்களை எண்ணி பார்ப்பதற்கு கிடைத்த ஒரு அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த நாட்களை நாங்கள் ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது? வாழ்க்கை இயல்பு நிலையில் இருந்த பொழுது பணம், புகழ், இளமை, அழகு இவைகள்தான் வாழ்க்கை எனும் குரல் உலகமெங்கும் முழங்கிக் கொண்டிருந்தது. அந்த காலத்திலும் பல தருணங்களில் அமைதி அவசியம், ஆனந்தம் அவசியம் என மிகவும் மெல்லிய குரல் ஒன்று ஒலித்துக் கொண்டே இருந்தது. ஆனால் இந்த உலகத்தின் சத்தங்களின் மத்தியில் அதனை கேட்பது மிகவும் கடினமாக இருந்தது. உலகத்திலே வெற்றி அடைவதற்கு உற்சாகமூட்ட பல விடயங்கள் உள்ளன. ஆனால் உள்ளத்தில் வெற்றி அடைவதற்கு உற்சாகமூட்டும் சாதனங்கள் அதிகமில்லை. இப்பொழுது நமக்கு அவ்வாறான விடயங்களை சிந்தித்து பார்ப்பதற்கு ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. எள்ளிலே எண்ணெய் உள்ளது போல, பாலிலே வெண்ணெய் உள்ளது போல, உங்களின் உள்ளே கடவுள் நீக்கமற நிறைந்துள்ளார். உங்களால் இயலுமாயின் அவரை அறிந்து கொள்ளுங்கள் என ஒரு ஞானி கூறியுள்ளார். மேலெழுந்தவாரியாக அந்த பாடலை பார்த்தால் அதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லாதது போல தோன்றும். ஏனெனில் நீங்கள் ஒரு சட்டியிலே எள்ளை போட்டு அதனை சூடாக்கி அதனுள் வெங்காயத்தை வெட்டி போட்டால் அது பொரியப் போவதில்லை. அதுபோல பானிலே வெண்ணெய் பூசுவதற்கு பதிலாக பாலை பூசினால் பான் ஈரமாகி போய்விடும். அவ்வாறு பார்த்தால் அந்த ஞானியின் கூற்று உண்மையல்ல என்பது போலத்தான் தோன்றுகிறது. ஆனால் எள்ளில் இருந்து எண்ணெய் எடுப்பதற்கும் பாலிலிருந்து வெண்ணெய் எடுப்பதற்குமான வழிமுறையை அறிந்த ஒருவர் கிடைத்தால் அது நிச்சயம் உண்மைதான் என்பது உறுதியாகிவிடும். அதுபோல தெய்வீகத்தை உணர்வதற்கு நமக்கு வழிகாட்டும் ஒருவர் கிடைத்தால் நமது வாழ்விலே தெய்வீகத்தை உணர்வது சாத்தியமாகலாம். இல்லையென்றால் அந்த வழிமுறையை நாம் அறிந்து கொள்ளாத வரை இந்த வாழ்க்கை ஒரு புரிந்து கொள்ள முடியாத புதிராகவே இருக்கும். எப்பொழுது நாம் அந்த வழிமுறைகளை அறிந்து பயிற்சி செய்கிறோமோ அப்பொழுது இந்த புதிர்கள் எல்லாம் புரிய ஆரம்பிக்கும். அதன் முதல் படியாக நமது தேவை என்ன என்பது நமக்கு மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். விவேகானந்தர் அவர்கள் சுவாமி இராமகிருஷ்ணரை சந்தித்த பொழுது, நீங்கள் கடவுளை கண்டீர்களா, எனக்கு காண்பிக்க முடியுமா என்ற இரண்டே இரண்டு கேள்விகளை கேட்டாராம். எது தேவை என்பது அவருக்கு மிகவும் தெளிவாக இருந்தது. மனிதனிடம் தெய்வீகத்தை உணரக்கூடிய சாத்தியம் உள்ளது. இந்த வாழ்க்கையின் ஒரே நோக்கம் அந்த தெய்வீகத்தை அறிந்து கொள்வதுதான். இந்த வாழ்க்கை மற்றும் இந்த கணம்தான் அதனை அறிந்து கொள்வதற்கான நேரம் என்கிறார் விவேகானந்தர். நாங்கள் அதனை விடுத்து தேவையற்ற விடயங்களை அறிந்து கொள்வதில் நமது நேரத்தை செலவு செய்தால் நமது பொன்னான வாழ்க்கை மண்ணாகி போய்விடும். போன பிறப்பிலே நீங்கள் அதுவாக இருந்தீர்கள், இதுவாக இருந்தீர்கள் எனச் சிலர் கூறுவார்கள். ஆனால் அதனை அறிந்து கொள்வதனாலே எனக்கு என்ன பயன் என நாங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இறந்த பின்னர் சொர்க்கம் செல்வதற்காக இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும் என்பார்கள் சிலர். ஆனால் சொர்க்கத்துக்கு சென்று திரும்பி வந்து சொர்க்கம் உள்ளது எனச் சொன்னவர்கள் யாருமே இல்லை. நாம் அறிந்த உணர்ந்த விடயங்களின் அடிப்படையிலே வாழ்க்கையை வாழப்போகிறோமா அல்லது வெறுமனே நம்புகின்ற விடயங்களின் அடிப்படையிலே வாழ்க்கையை வாழப்போகிறோமா என நாம் ஒரு நிமிடம் எண்ணி பார்க்க வேண்டும். ஏனெனில் ஒரு நாள் இந்த உலகத்தில் பிறந்தோம், ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போகப் போகிறோம். அந்த இரண்டு நாட்களுக்கும் இடையிலே இந்த வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. போகும் பொழுது இங்கிருந்து எதனையும் எடுத்துச் செல்ல முடியாது. இது பற்றி விவாதம் செய்வதற்கு ஒன்றுமே இல்லை. நாம் நமது வாழ்வில் அமைதியையும் ஆனந்தத்தையும் தற்காலிகமாக அனுபவிப்பதற்கு பதிலாக தற்காலிகமான இந்த வாழ்க்கையில் அமைதியையும் ஆனந்தத்தையும் அனுபவிப்பதற்கான சாத்தியத்தை நிஜமாக்குவது நம்மில்தான் தங்கியுள்ளது.